Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பண்ண போகிற ரெசிபி ஒரு சைட் டிஷ் தாங்க. என்ன சைட் டிஷ்னால் மீல் மேக்கரை வச்சு தான் பண்ண போகிறேன். இந்த மீல் மேக்கரை ஒரு புது விதமாக பண்ணலான் இருக்கேன். எல்லோரும் பண்ணியிருக்கீங்களாங்கிறத பாருங்கள். நான் பண்ணுறதை பார்த்துட்டு பண்ணலைன்னா உடனே பண்ணுங்கள். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இப்படியும் கூட பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, தயிரை வச்சு தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப இதுக்கு செலவுகள் டைமிங்லாம் கிடையாது. சட்டுன்னு ஒரு மீல் மேக்கர் குருமா ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு தண்ணியில் வெந்நீரில் போட்டு எடுத்து அலசி எடுத்து புழிஞ்சி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பவுல் தயிரை ஊற்றிக்கங்க, கொஞ்சம் கெட்டியாகவே, கொஞ்சம் புளிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இந்த மாதிரி தூள் வகைகள்லாம் சேர்த்து உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கடாயை போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து கலந்து வச்சதை ஊற்றிருங்க. ஊற்றிட்டு ஒரு அப்படி பொங்கி வரணும். எப்படி நம்ம மோர் குழம்பு ஒரு கொதி விட்டால் எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அதே ஸ்டைலில் அப்படியே கொஞ்சம் நுர கட்டி அப்படியே லைட்டாக வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி மேலே சேர்த்துக்கங்க. வாசனைக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே எடுத்து நல்லா சுட சுட சாதத்தில் பரிமாறும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையோடு இருக்கும். இதை நம்ம தோசைக்கு, இட்லிக்கு நம்ம விருப்பம் பிடிச்சிருந்தா தொட்டு சாப்பிட்லாம். ஆனால் சப்பாத்திக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.